இருபத்தஞ்சு தொகுதி தான் கொடுத்தாங்க. அதுலயும் பதினெட்டு தொகுதியில தான் Congress கட்சியால ஜெயிக்க முடிஞ்சது. ஜெயிச்ச தொகுதிகளும் தென் மாவட்டங்கள்ல தான் அதிகம். அப்படி இருக்கும்போது Congress கட்சியை எப்படி மாநில கட்சின்னு சொல்றீங்கன்னு திமுக நிர்வாகிகள் Congress நிர்வாகிகளை கிண்டல் செஞ்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தல்லையே அறுபது தொகுதி வேணும்னு அடம் பிடிச்சாங்க Congress கட்சிக்காரங்க. ஆனா இருபது தொகுதி தான் கொடுப்போம்னு சொன்னாங்க திமுக. கடைசியா டெல்லியில இருந்து போன் மேல போன் போட்டு கெஞ்சி கூத்தாடி இருபத்தஞ்சு தொகுதியை வாங்கினாங்க. Congress தலைவர் கே எஸ் அழகிரி, Congress மேலிட பொறுப்பாளராயிருந்த தினேஷ் குண்டுராவ் ரெண்டு பேரும் அந்த இருபத்தஞ்சு சீட்டுக்காக நிறைய கேலி கிண்டல் அவமானங்களை சந்திச்சதா பேச்சு வந்துச்சு. மாவட்ட தலைவர்களை சமாதானப்படுத்த திருநாவுக்கரசர் தலைமையில தனியா கூட்டம் போட்டும் பேசினாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு Congress கட்சி அமைப்பு ரீதியா இருக்கும் எழுபத்தி ரெண்டு மாவட்டத்திலையும் எம்எல்ஏ சீட் வேணும்னு Congress நிர்வாகிகள் அடம் பிடிக்கிறாங்க. எழுபத்தி ரெண்டு சீட் கொடுத்துருவோம், அப்புறமா தொகுதியில நிக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு வேட்பாளரும் சேர்த்து கேட்பீங்களே, எங்களால கொடுக்க முடியாதுன்னு திமுக மூத்த தலைவர்கள் Congress தலைவர்கள் கிட்ட சொல்லியிருக்காங்க. எழுபத்தி ரெண்டு கேளுங்க, அறுபது கிடைச்சாலும் ஓகே தான்னு டெல்லியிலையும் சொன்னாங்களாம். ஆனா திமுக கூட்டணியில புதுசா கமலஹாசன் கட்சி வந்திருக்காங்க, அதனால Congress கட்சிக்கு இருபது சீட் கிடைக்கிறதே பெரிய விஷயம்னு சொல்லிட்டாங்களாம். கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு Congress தலைவர்கள் சுற்றுப்பயணம் போனப்போ Congress கட்சி இருக்கிற ஒரே மாவட்டம் கன்னியாகுமரி மட்டும்தான். அதனால ஆறு தொகுதியிலையும் Congress வேட்பாளர் தான் நிக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு கோஷ்டி சண்டையால Congress கட்சியால தனியா நிக்கவும் முடியல. திமுகவை நம்பி Congress கட்சியை கரைச்சதுதான் மிச்சம்னு பேசியிருக்காங்க. தூத்துக்குடியில நடந்த ஆலோசனை கூட்டத்துல Congress தலைவர் Selvaperunthagai முன்னாடியே பெரிய சண்டையே நடந்திருக்கு. திமுக ஆதரவு Congress, திமுக Congress னு ரெண்டு வகையான Congress தலைவர்கள் இருக்காங்களா? அதுல திமுக Congress தலைவர்கள் தான் திமுகவா Congress ஆன்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு திமுகவுக்கு ரொம்ப ரொம்ப விசுவாசமா பேசுறாங்களாம். விருதுநகர் மாணிக்கம் தாகூர் மதுரையில தனியா அரசியல் பண்றாராம். ராகுல் காந்தியோட ஃப்ரெண்டுன்னு சொல்ற மாணிக்கம் தாகூர் நடத்தும் எந்த நிகழ்ச்சியிலையும் மாநில தலைவர் Selvaperunthagai போட்டோ கூட போட மாட்டாராம். மாநில தலைவரை மதிக்காத எம்பியான மாணிக்கம் தாகூர் மதுரை, விருதுநகர், தேனி, திண்டுக்கல் நாலு மாவட்டத்துக்கு Congress வேட்பாளர்களை தயார் பண்ணி ராகுல் காந்திக்கு அனுப்பி வச்சிருக்காராம். சிவகங்கை மாவட்டத்துக்கு Selvaperunthagai போனப்போ Congress எம்பி கார்த்தி சிதம்பரம் எட்டி கூட பாக்கலையா. மாநில தலைவர் வந்திருக்காருன்னு எம்பி ஆபீஸ்ல சொன்னப்போ எம்பி ரெஸ்ட் எடுக்கிறாருன்னு அசால்ட்டா பதில் வந்துச்சாம். ஆனா சிவகங்கையிலையும் ராமநாதபுரத்திலையும் நாங்க சொல்ற ஆள் தான் Congress வேட்பாளர்னு ப சிதம்பரம் மூலமா சோனியா காந்திக்கு லிஸ்ட் அனுப்பிட்டாங்களாம்.
திருநாவுக்கரசர், தங்கபாலு அவங்களும் தங்களோட பங்குக்கு வேட்பாளர் பட்டியல் ரெடின்னு டெல்லிக்கு தான் பேசுறாங்களாம். Congress மேலிட பொறுப்பாளரா இருக்கும் கிரீஷ் ஜோடங்கர் இங்க நடக்கிற விஷயத்தை எல்லாம் கவனிச்சு ஒரு ரிப்போர்ட் கொடுத்தாராம். Selvaperunthagai, கார்த்தி சிதம்பரம், மாணிக்கம் தாகூர், திருநாவுக்கரசர், தங்கபாலு ஒவ்வொரு கோஷ்டிக்கும் பத்து பத்து எம்எல்ஏ சீட் கேக்குறாங்க. அந்த கணக்குப்படி பார்த்தாலே குறைஞ்சது அறுபது சீட் வேணும்னு சொன்னாராம். அதுக்கு திமுக கூட்டணியில வாய்ப்பில்ல, அதனால கூட்டணி விட்டு வெளியே போவோம், Congress இல்லாம திமுகவால ஜெயிக்க முடியாதுன்னு மேலிட பொறுப்பாளர் கிரீஷ் சோடங்கர் சொன்னதால இந்தியா கூட்டணியில இருந்து திமுகவை கழட்டி விடுற முடிவுல இருக்குதான் Delhi Congress.
Bye bye, tata, good bye.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.